சரி, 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 சரி.
போகாதம்மா, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டுட்டு ஒரு சாஃப்டான கிளாத்ல கட்டிட்டு கவர்ல வைக்கணும்.
ஓப்பன் வைக்கக்கூடாது.
எப்பவுமே சில்வர் நகை பாக்ஸ்ல வச்சாலும் கவர் போட்டு வைக்கணும். நகை வேற, சில்வர் வேற. இதை நீங்க வைக்கலாம், ஆனா கவர் போட்டு நகை பாக்ஸ்ல
வச்சா அப்படியே அப்படியே இருக்கும்.
அப்படியே இருக்கும்.
நல்லா இருக்கு.
ஏன்னா இது உங்களுக்கு பேசிக் சில்வர்ல தான் நம்ம பாலிஷ் அதனால உங்களுக்கு அந்த கலர் மாறாம.
அதனால. மாறாது.
நார்மல் கொலுசுனா இதுதான் நார்மல் கொலுசு. வெட்டிங் கொலுசு ஃபங்க்ஷனுக்கு போட்டுக்க நல்லா இருக்கும். இது வந்து ஜோடி வந்து 700 கிராம். இதுலேயே உங்களுக்கு 300 கிராம், 400 கிராம் வேணும்னா கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஆனா நான் இந்த ஃபினிஷிங்கை கொண்டு வந்து இதுல கேட்டீங்கன்னா கிடைக்காது. ஆன்டிக் வேற, இந்த நார்மல் கொலுசு வேற. இதுல தின்னாம இருக்கு, கெட்டியாவும் இருக்கு. ஆனா இவங்க பேசிக்காவே தின்னா மட்டும்தான் வரும், வெயிட்ல வர மாட்டாங்க.
ம்.
ஆனா பிரைஸ் வந்து ஃபிக்ஸட் பிரைஸா வருவாங்க. ஏன்னா இவங்க பியூரிட்டி கூட. இந்த ஜுவல்லரி பாக்குறீங்களா?
ம்.
இந்த ஜுவல்லரியோட சேர்ந்தாதான் இந்த 92.5. இந்த ஜுவல்லரியும் இந்த கொலுசு எல்லாமே பியூரிட்டி கூட.
ஓ, இதோட சரி சரி சரி. கோயம்புத்தூர்ல இருக்கீங்களா?
ஓப்பன் பண்ணிட்டு சுவிட்ச் ஆன் பண்ணீங்கன்னா போதும். கண்டினியூஸாக ஹாட் வாட்டர் வந்துக்கிட்டே இருக்கும். தொட்டு பாருங்க.
இல்ல, வெயிட் பண்ணணுமா? உடனே வந்துருமா?
உடனே வந்துடும்.
இதே கண்டினியூ எத்தனை பக்கெட் எடுத்துக்கிட்டே இருக்கலாம், எடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஸ்டோரேஜ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. டேப்ல வாட்டர் டேங்க்ல தண்ணி ஃபில் பண்ண தான் நிற்கும். அதுவே ஆட்டோ கட் ஆஃப் பண்ணிடும். டேங்க்ல தண்ணி இல்லை அப்படின்னா ஆட்டோ கட் ஆஃப் பண்ணிடும். அதே மாதிரி அயன் பாக்ஸ் மாதிரி ஓவர் ஹீட் ஆச்சுன்னா அதுவும் ஆட்டோ கட் ஆஃப் பண்ணிடும்.
கல்யாண
கல்யாணம் பேசினா அது ரேட்டு சொல்ல முடியாது. ஒன்று ஒன்று ஒரு ரேட்டு நம்ம சொல்கிற சாய்ஸ் தான்.
அது உங்களோட சாய்ஸ் தான் எல்லாமே. மாடல் நம்ம போட்டிருக்கோம். என்ன மாடல் வேணாலும் எல்லாமே இருக்கு.
ஆ சரி. இல்லை, ஃபோன் நம்பர்லாம் இருக்குல்ல?
இந்த மாதிரி பண்ணணும்னாலும் பண்ணலாம்.
ஓ சரி சரி.
ம்.
இது ஒன்று பாப்பாவுக்கு, இது பட்டு பாவாடை.
ஆ சரி சரி.
இது வந்து சாரியா எடுத்துட்டு வந்து அப்படி பண்ணிடலாம். இது பட்டு பாவாடை துணி எடுத்தா சரி வராது.
சரி வராது. இது நல்லா இருக்குல்ல?
ம். நீ ஆட்டிதான்.
அதே மாடலில் இருந்துச்சான், பார்க்குறேன்.
இது அட்ஜஸ்டபிள்.
இல்லை, கீழே அந்த மாதிரி.
நாங்க தை மாசம் வரோம்.
ஆ வாங்க, அதனால வாங்க.
கொஞ்சம்
36,000.
Madam videos.
கருப்பு கலர் நீட்டா இருக்கு.
ஏரியா பார்த்தோன்னா செட் ஆயிடும்.
50% ஆஃபர் உங்களுக்கு. 1500 4 பீஸ். 1800 உள்ளது 900 ரூபா. 4 பீஸு. இது 4 பீஸு. அந்த மாதிரி எல்லாமே 50% ஆஃபர் உங்களுக்கு.
எல்லாமே
ஹீட்டர் ஃப்ளாஸ்க்
நல்லா இருக்கும். ஈஸியா கழுவிக்கலாம்.
ஈஸியாக கழுவிக்கிறலாம்.
அதுனா போட்டுனா கொஞ்சம் வாடை வரும்.
ஆமாம், இது ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி இது பண்ணி குடிச்சுக்கிறலாம். க்ளோஸ் பண்ணுறது இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
இது 300. மூணு இருக்கனால இது 800. சேம் இந்த சைஸ் ஜூஸ் எல்லாம்.
டோர் இருக்கு என்ன நம்ம செப்பரேட்டாக கொண்டு வந்து அசம்பிள் பண்ணி ஃபிட் பண்ணிக்கலாம். டெக்னீஷியன் பண்ணிக்கலாம். 5 இயர்ஸ் வாரண்டியான ப்ராடக்ட்.
எவ்வளவு வருது?
ஒரு தோல் 500 ரூபா வருதும்மா. கரெக்டாக 3 தோல் எடுத்து
என்ன சோயாவா சார் இது? சோயா சாப்பிட்டா இருக்கு. சாப்பிட்டு பாரு.
உங்களுக்கு ஒரு பேக்கெட்டா?
இது ஒரே எல்லாமே சோயாவா? இல்ல
ஃப்ரீசர்ல வைக்கணும் மேம், ஃப்ரீசர்ல வைக்கணும்.
இல்ல.
6 மாசம் வரைக்கும் வச்சுக்கலாம்.
மேம், என்ன சோயா யூஸ் பண்றீங்க?
ஆ,
சோயா ப்ராடக்ட் என்ன யூஸ் பண்றீங்க?
இது வந்து சோயால இருந்து புரோட்டீன் எடுத்து, வீட்ல இருந்து ஃபைபர் எடுத்து ப்ராசஸ் பண்ணி பண்ணது. It's protein from the soyas we take it.
இது Masala தானே மேம்?
மசாலா இல்ல மேம், இந்த ப்ராடக்டே தான் அது.
மசாலா இதுக்குள்ள இருக்குமான்னு கேக்குறா.
இல்ல, இது அப்படியே போட்டதா?
அப்படியா? நம்ம சமைக்கிறது மட்டும் பண்ணி சமைக்கணுமா? எல்லாமே இருக்குமா அதுக்குள்ள?
நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம் மேம். இதை கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜ்ல ஃப்ரீசர்ல இருந்து வெளியே வைங்க, அடுப்பை ஆன் பண்ணுங்க, இதை போடுங்க, ஒரு 100 ml தண்ணி ஊத்துங்க, கொஞ்ச நேரம் வதக்குங்க, முடிஞ்சு போச்சு. ஒண்ணுமே நீங்க போட வேண்டாம் அதுல.
சரி சரி, அது ஒண்ணு கொடுங்க.
அது வந்து அதை எடுத்து டீப் ஃப்ரை பண்ணணும், அவ்வளவுதான். எதுவுமே பண்ண வேண்டாம், எடுத்து டீப் ஃப்ரை பண்ணா போதும். டேஸ்ட் பாருங்க, வேணும்னா அதுவும் தரேன்.
மட்டன் பிளேன் இருக்கு, பிளேன்.
ட்ரம்மட் ஒன்று கொடுத்துருங்க மேடம். அவங்களுக்கு எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் ஒன்று ஒன்று முடிங்க, ஒருத்தர் முடிங்க மேடம்.
இவங்களுக்கு இந்த மூணு வச்சிருக்கேன் சார். வெயிட், அதுதான் ஒரு ஒரு ஆளா முடிக்கிறேன் சார்.
சாப்பிட்டு பாருங்க, எங்க மேம் பச்சு கவலைப்படாது. இப்போ எங்களுக்கு வெங்காயம் தீர்ந்துருச்சுன்னு சொல்லி தான் நாங்கள் இதுல போட்டோம். உங்க டேஸ்ட் மட்டன் ஐட்டம்.
பாருங்க, இட்லி பொடி இருக்கு மேடம், சாம்பார் இருக்கு, வத்த பொடி இருக்கு.
சும்மா போனாங்களா? ஓகே ஓகே. பேக்கிங் இருக்குமா? மேரேஜ்லாம் உங்களுக்கு மேக்கப்ல இருந்து ஃபோட்டோ, வீடியோகிராஃபி, மாலை எல்லாமே அவைலபிள் தான். கால்
ஜுவல்ஸோடயா? ஜுவல்ஸ் மட்டும் தனியாவா? வாடகை?
வாடகை தனி. மேக்கப் எடுத்தீங்கன்னா ஜுவல்லோட சேர்த்து.
Pre marriage, post marriage counselling, psychologist.
அப்படியா? சரி.
4 பிளேடு 150, 6 பிளேடு. இயற்காத கத்தி கண்கலங்காத வாழ்க்கை. ஆடி any hard and soft 195, buy 6 150 money change.
அப்படியா?
அது யாரும் வரல.
ரெண்டு போதுங்களா?
ஆமா, ரெண்டு.
Indoor plants.
இது 20ஆ? இது ரெண்டு கொடுங்க, 20.
Onion dosa, plain dosa, mushroom dosa, cheese dosa.